Hello, welcome to Chumma Suththalam channel. நாளைக்கு The Family Star அப்படிங்கிற படத்தை பற்றி ரிவ்யூ பண்ண போகிறேன். இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, படத்தோட கதாநாயகன் வந்து அவரோட வீட்டில் வந்து அவரோட அண்ணன் பசங்களை வந்து வீட்டில் வச்சு பார்த்துக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து அவர் ஒரு அர்ப்பணிப்போட கட்டட வேலை பண்ணுறவராக இந்த படத்தில் வராரு. அதனால் அவர் ஒரு கம்பெனிலேயும் வேலை செஞ்சிட்ருக்காரு. இந்த கம்பெனியோட சிஇஓ வந்து படத்தோட கதாநாயகி வந்து ரெண்டாம் பாதியில் வராங்க. முதல் பாதியில் வந்து அவங்க வந்து ஒரு மேல் படிப்புக்காக தீசிஸ் ஒன்று எழுத வராங்க படத்தோட கதாநாயகன் வீட்டுக்கு. அது எப்படி வராங்கன்னா, அவங்க வந்து ஒரு வாடகைக்கு குடியேற வரவங்களா வராங்க. இந்த விஷயம் வந்து படத்தோட கதாநாயகனுக்கு தெரியாது. என்னன்னா, இந்த மாதிரி தீசிஸ் ஒன்று எழுதிட்டுருக்காங்க அப்படிங்கிற விஷயம் வந்து படத்தோட கதாநாயகனுக்கு தெரியாது. அதனால் கதாநாயகியோட கதாநாயகன் வந்து சகஜமாக வந்து பழக ஆரம்பிக்கிறாரு. அதே மாதிரி கதாநாயகியும் வந்து இந்த விஷயத்தை பற்றி கதாநாயகன்கிட்ட சொல்ல மாட்டாங்க. அதனால் அவங்களும் வந்து சகஜமாக பழகுவாங்க. ஸோ ரெண்டு பேரும் இந்த மாதிரி சகஜமாக பழகிட்டு இருக்கும்போது ஒரு நாள் வந்து படத்தோட கதாநாயகனுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு தீசிஸ் வந்து எழுதியிருக்காங்க கதாநாயகி அப்படின்னு தெரிய வருது. அதுக்கப்புறம் அந்த கதாநாயகியோட கோச்சுக்கிறாரு. அப்புறம் வந்து பேசாமல் இருக்கார். அதே மாதிரி அவங்களும் வந்து பேசாமையே இருக்காங்க. ஒரு கட்டத்தில் அவங்க ரெண்டு பேருமே வந்து யூஎஸ்க்கு போகிறாங்க. எதுக்கு போகிறாங்க அப்படின்னா, ஒரு ப்ராஜெக்ட் விஷயமா போகிறாங்க. அந்த ப்ராஜெக்ட் விஷயமா போய் அவங்க வந்து வெற்றிகரமாக அந்த ப்ராஜெக்டை முடித்தாங்களா இல்லையா, அப்புறம் உண்மையான தீசிஸ் பற்றி கதாநாயகனுக்கு வந்து தெரிய வந்ததா இல்லையா, அப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்தாங்களா இல்லையா அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட மீதி கதை. இந்த படத்தில் வந்து விஜய் தேவரகொண்டா, மிருணால் தாக்கூர், வெண்ணிலா கிஷோர், விடிவி கணேஷ், ஜெகபதி பாபு இவங்க எல்லாரும் சேர்ந்து நடிச்சிருக்காங்க. இந்த படத்தில் வந்து இசையமைப்பாளராக வந்து கோபி சுந்தர் இசையமைச்சிருக்காரு. பாடல்கள் எல்லாம் வந்து பார்க்குறதுக்கு ஒரு விஷுவல் ட்ரீட்டாக இருக்குங்க. அப்புறம் வந்து கேட்குறதுக்கு இனிமையாக இருக்குது. அப்புறம் படத்தில் வந்து சண்டை காட்சிகள் இருக்குது. சண்டை காட்சிகள் வந்து அற்புதமாக எடுத்து வச்சுருக்காங்க. படத்தில் வந்து நகைச்சுவை காட்சிகளும் இருக்குது. நகைச்சுவை காட்சிகள் வந்து அங்கங்கே நம்மளை வந்து வயிறு குலுக்க சிரிக்க வைக்குது ஒரு சில இடங்களில். இது வந்து ஒரு ஃபேமிலி என்டர்டெய்னர், குடும்பத்தோடு எல்லாரும் பார்க்குற பார்க்க வேண்டிய ஒரு படமாக வந்திருக்கு.
ஒரு தடவை இந்த படத்தை பார்க்கலாம். இந்த படத்தோட ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.